எல்லாரும் நினைக்கிறாங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாரும் ஜாலியாக இருக்காங்க, அவங்க நினைச்ச நேரத்துக்கு தூங்கலாம், நினைச்ச நேரத்துக்கு சாப்பிடலாம், அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ வேலை செஞ்சால் போதும் அப்படின்னு. ஆனால் உண்மை அது கிடையாது. இவங்களால வேலை வேலைக்கு சாப்பிடவும் முடியாது, நேரத்துக்கு தூங்கவும் முடியாது. மற்றவங்க நினைக்கிற மாதிரி இவங்க நினைச்ச நேரத்துக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துலலாம் கூட இவங்க வேலை செய்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறான், அவன் யாருக்கும் கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனே ராஜா அவனே மந்திரின்னு. அது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த ராஜா உக்காந்துட்டு வேலை வாங்குறதுக்கு அவங்ககிட்ட வேலையாட்கள் கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் அந்த ராஜாவே தான் செய்யணும். அது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன், நண்பர்களோட ஃபங்க்ஷனுக்கு லேட்டா போறவங்கள பார்த்துருப்பீங்க. சொந்த வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு லேட்டா போறவங்கள பார்த்துருக்கீங்களா? இவங்க போவாங்க. ஒரு ரெண்டு நாள் சேர்ந்த மாதிரி லீவ் எடுத்துட்டு ஒரு வெளியூர் கூட போயிட்டு வர முடியாது. வேலை செய்யற எல்லாருக்குமே வாரத்துல ஒரு முறையாவது லீவ் கிடைக்கும். இவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க லீவே கிடையாது.
எங்க இருக்குடா வானம், அது எட்டி பிடிக்க வானாலும் எங்க இருக்குடா தூரம்.